சைனீஸ் உணவு வகைகள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் ஒருவகை சாஸ் தான் இந்த seswan சாஸ். உணவின் சுவை மற்றும் காரத்திற்காக இது பயன்படுத்தப்படுகிறது. இதனை வீட்டிலேயே செய்வது எப்படி என பார்ப்போம். காய்ந்த மிளகாய் மைனஸ் இருபது, தக்காளி மைனஸ் நான்கு, பூண்டு பதினைந்து பல், டொமேட்டோ கெட்சப் இரண்டு மேசைக்கரண்டி, சோயா சாஸ் மைனஸ் இரண்டு மேசைக்கரண்டி, எண்ணெய், சர்க்கரை இரண்டு மேசைக்கரண்டி, இஞ்சி ஒரு துண்டு, கொத்தமல்லி தண்டு சிறிதளவு. காய்ந்த மிளகாயை விதை நீக்கி அரை மணி நேரம் வெந்நீரில் நன்கு ஊறவிடவும். இஞ்சி, கொத்தமல்லி தண்டு, பூண்டு ஆகியவற்றை நன்கு பொடியாக நறுக்கி எடுத்து வைத்துக் கொள்ளவும். தக்காளிகளை தோல் நீக்கி நன்கு அரைத்துக் கொள்ளவும். அதேபோல் ஊறவைத்த காய்ந்த மிளகாய்களையும் நன்கு மைய அரைத்துக் கொள்ளுங்கள். அடுப்பில் வாணலியை வைத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடானவுடன் அதில் நறுக்கி வைத்துள்ள இஞ்சி, பூண்டு மற்றும் கொத்தமல்லி தண்டுகளை போட்டு நன்கு வதக்க வேண்டும். அவை நன்கு வதங்கிய பின்னர் அதில் அரைத்து வைத்துள்ள தக்காளி விழுதை சேர்த்து எண்ணெய் பிரியும் வரை வதக்கிவிடவும். பின்னர் அதில் அரைத்து வைத்துள்ள காய்ந்த மிளகாய், சோயா சாஸ் உள்ளிட்டவற்றை சேர்த்து பச்சை வாடை போகும் வரை நன்கு வேக விடவும். இறுதியில் டொமேட்டோ கெட்சப் மற்றும் சர்க்கரை சேர்த்து இரண்டு நிமிடங்கள் வரை அடுப்பில் வைத்திருந்து பின்னர் இறக்கவும். அவ்வளவுதான், seswan சாஸ் ரெடி. சூடு ஆறிய பிறகு சாஸை ஒரு பாட்டிலில் மாற்றி பிரிட்ஜில் வைக்கவும். அதிகளவு எண்ணெய் ஊற்றி செய்திருப்பதால் இரண்டு வாரம் வரை இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம்.